Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளுமாய் கூடங்க உலகத்துல எங்களோட பழகுற அன்பாக மிகவும் நெருக்கமாக எங்களோட பழகுற அநேகரை குறித்து நீங்க கொஞ்சம் அவங்கள தேடி பார்த்தீங்கன்னு சொன்னா, அவங்க எதுக்காக தெரியுங்களா அவங்களோட பழகுவாங்க? உங்களிடத்திலிருந்து எதையாவது ஒன்றை பெற்றுக்கொள்ளணும், உங்களோட பழகுனா இந்த பிரயோஜனம் எனக்கு கிடைச்சிரும், அல்லது உங்களோட பழகுனா இந்த காரியத்தை என்னால செய்து கொள்ள முடியும் அப்படி என்று சொல்லி சில தேவைகளுக்காகத்தாங்க இன்னைக்கு அநேகர் உங்களோட கூட பழகுறாங்க. அப்படியானவங்களை நீங்க பார்த்துருக்கிறீங்களா? கொஞ்சம் தேடி பாருங்களேன், இதுதாங்க உண்மை. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, அப்படியாக பழகுகிற எந்த தேவைக்காக யாரிடத்துல நாங்க தேடி போகணும்? நாங்க தேவைக்காக மாத்திரம் தேடணுமா? இல்ல நாங்க அவங்களோட பழகுனா அவங்க இதெல்லாம் எங்களுக்கு செஞ்சிருவாங்கங்கிற இந்த காரியங்களை குறித்து இன்றைய நாளில் நான் உங்களோடு கூட பேச போகிறேன். ஆகையினால இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் அனைவரையும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த நாளிலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். ஹல்லேலூயா. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, இந்த உலகத்துல உள்ளவங்க எப்படி எங்களிடத்துல சில தேவைகளுக்காக மாத்திரம் எங்களோட பழகுறாங்களோ அதை போல தாங்க இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கை, ஆண்டவரை தேடுகிற அநேகருடைய வாழ்க்கையும் அப்படித்தாங்க இருக்கிறது. ஆண்டவர்கிட்ட இருந்து இந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கிட்டா போதும், இந்த ஐஸ்வர்யங்களை பெற்றுக்கிட்டா போதும், அல்லது இந்த நோயிலிருந்து சுகத்தை பெற்றுக்கிட்டா போதும், என்னுடைய வியாபாரத்துல நான் முன்னோக்கி சென்றா போதும் அப்படின்னு சொல்லி எனக்கு நல்லதொரு தொழில் கிடைச்சா போதும், அதுக்காக நான் ஆண்டவரிடத்துல வந்தா போதும்னு சொல்லி அநேகர் இன்னைக்கு தேவைக்காக மாத்திரம் தாங்க இன்னைக்கு ஆண்டவரை ஆராதிச்சு கொண்டிருக்கிறாங்க. ஆமென். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவரிடத்துல தேவைக்காக மாத்திரம் இல்லாம உங்களுடைய முழு இருதயத்தோட ஆண்டவர் மேல அன்பு செலுத்தி பாருங்களேன். நீங்க ஆண்டவர் மேல அன்பு செலுத்தி அவர் பாதத்துல உட்கார்ந்தாலே போதுங்க, கர்த்தர் உங்களை பெரிதான ஐஸ்வர்யம் உள்ள ஐஸ்வர்யவான்களாய் கர்த்தர் உங்களை மாற்றிடுவாருங்க. ஹல்லேலூயா. அநேகருக்கு ஆசீர்வாதமாய் கர்த்தர் உங்களை மாற்றிடுவாருங்க. எத்தனை பேர் விசுவசிக்கிறீங்க? அப்படியாக கர்த்தரோடு நெருக்கமாய் இருந்த இவர்களை பற்றி தாங்க இன்னைக்கு நான் உங்களோட பேச போகிறேன். நாங்க வேதத்துல பார்ப்போம். நீங்க யோவான் புத்தகம் இருபத்தி ஓராவது அதிகாரத்தை நீங்க எடுத்து வாசிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரணம் அடைந்து உயிர்த்தெழுந்து, ஆண்டவர் உயிர்த்தெழுந்த பிற்பாடு இங்க இருந்த சீடர்கள் ஆண்டவர் கூடவே இருந்தார். இப்ப யாரும் இல்லாதனால இங்க பேதுரு என்ன செய்யறாரு, நாங்க மறுபடியும் மீன் பிடிக்கே போவோம் அப்படின்னு சொல்லி இவர்கள் நண்பர்கள்லாம் கூட்டிக்கிட்டு மறுபடியும் மீன் பிடிக்க போயிடுறாருங்க. இவர் மீன் பிடிக்க போயிட்டு இரா முழுதுக்கு வலைய போடுறாரு, ஒரு மீன் கூட அகப்படலைங்க. அம்மன். அப்போ ஒரு மீன் கூட அகப்படாம இருக்கிறப்ப இவர் விடிய காலையில சோர்வோட ரொம்ப வேதனை, நாங்களும் ஒரு காரியத்துக்காக போயிட்டு எங்களுக்கு அந்த காரியம் நடக்கல, அந்த காரியம் இன்னைக்கு எனக்கு சரி வரல அப்படின்னு சொன்னா எங்களுக்கு எவ்வளவு வேதனையா இருக்கும். நாங்க துக்கத்தோட தானே எங்களை திரும்பி வருவோம். இப்படியாக இவங்க துக்கத்தோட திரும்பி வரப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கரையில நின்று சொல்றாரு, எனக்கு பசியா இருக்கிறது, உங்களுக்கு இடத்துல புசிக்கிறதுக்கு ஏதாவது இருக்கான்னு கேட்கிறாருங்க. கேட்டோன்னே இவங்க சொல்றாங்க, இல்ல எங்களுக்கு ஒரு மீன் கூட அகப்படலைன்னு சொன்னோன்னே ஆண்டவர் சொல்றாருங்க, இந்த இடத்துல ஒரு விசுவாசத்தையும் ஒரு நம்பிக்கையும் நாங்க காண்றோம். இப்ப ஆண்டவர் இந்த இடத்துல, இது ஆண்டவர் தான் சொல்றாருன்னு தெரியாது, ஆனா ஆண்டவர் இங்க சொல்றாரு, உங்களுக்கு வலது பக்கமாக வலையை போடுங்க, நிறைய மீன்கள் பிடிபடும் அப்படின்னு சொல்லி சொன்ன பொழுது இவங்க விசுவாசத்தோட வலையை போடுறாங்கங்க. போட்ட பொழுது அநேக மீன்கள், நூற்றி ஐம்பத்தி மூன்று மீன்கள் அதுவும் பெரிய மீன்களாக வலைகள் கிளியத்தக்கதான மீன்களை பிடிக்கத்தக்கதாய் கர்த்தர் கிருபை பாராட்டினார். நாங்க வசனத்துல பார்ப்போம், இந்த இடத்துல என்ன சொல்லுன்னு சொல்லி யோவான் புத்தகம் இருபத்தி ஓராவது அதிகாரம் அதனுடைய ஏழாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. ஆதலால் இயேசுவுக்கு அன்பாய் இருந்த சீசன் பேதுருவை பார்த்து அவர் கர்த்தர் என்றான். அவர் கர்த்தர் என்று சீமோன் பேதுரு கேட்ட உடனே தன் வஸ்திரம் இல்லாதவனாய் இருந்தபடியினால் தன் மேற்சட்டையை கட்டிக்கொண்டு கடலிலே குதித்தான். இப்ப பாருங்க, இது ஆண்டவர் தான் அப்படின்னு ஒரு வார்த்தை மட்டும்தான் சொன்னாங்க, இது இயேசு தான் அப்படின்னு ஒரு வார்த்தை மட்டும்தாங்க சொன்னாங்க. இங்க நூத்தி ஐம்பத்தி மூணு மீன்களையும் அப்படியே விட்டுட்டு இவர் உடுப்பு இல்லாம இருக்கிறாரு. இப்ப அவருடைய மேற்சட்டையை எடுத்து போட்டுக்கிட்டு அப்படியே கடல்ல குதிச்சிடுறாங்க. நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஆண்டவர் நிக்கிறதுக்கும் இந்த படகு நிக்கிறதுக்கான தூரம் உங்க வசனம் சொல்லுது இருநூறு முழ தூரத்தில் இருந்தபடியால். இருநூறு முழ தூரம் நிறைய அதிக டிஸ்டன்ஸ் இருக்குது. இந்த தூரத்திலையும் ஆண்டவர் தான் வந்திருக்கிறாரு, இயேசு ஆண்டவர் தான் வந்திருக்கிறாருன்னு சொன்ன ஒரு காரியத்துக்காக இவர் அப்படியே கடல்ல குதிச்சிடுறாருங்க. ஆமா, ஏன்னு சொன்னா பேதுரு தெரிந்து கொண்ட ஒரு விஷயம்தான் இந்த நூற்றி ஐம்பத்தி மூன்று மீன்களை விட இந்த மீன்களை கொடுப்பதற்கு ஒருத்த வார்த்தை சொன்னார் தானுங்களே, அவரை பிடிச்சுக்கிட்டா போதும்னு நினைச்சாருங்க. ஹல்லேலூயா. பேதுரு இந்த இடத்துல நினைச்சிருந்தா ஆண்டவர் கொடுத்த அந்த ஐஸ்வர்யம் போதும், ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் இப்படி சொல்லிட்டாருன்னா போதும், எனக்கு நிறைய மீன்கள் பிடிபடும், இந்த மீன்களை கொண்டு வந்து விட்டனா நிறைய பணம் கிடைக்கும், அது மூலியமா என் வாழ்க்கையை நடத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி பேதுரு நினைச்சிருக்கலாம். ஆனா பேதுரு இங்க தெரிந்து கொண்டது இந்த மீன்களை அல்ல, ஆண்டவரனால பெற்ற இந்த ஆசீர்வாதத்தை இல்லைங்க அவர் தெரிஞ்சுக்கிட்டாரு. இந்த ஆசீர்வாதத்தை கொடுத்த அந்த தேவனை தெரிந்து கொண்டார். அவருக்கு தெரியும் ஆண்டவரோட இருந்தா ஆண்டவர் இன்னும் வல்லமையான இன்னும் அதிசயமான காரியங்களை செய்வார் என்பதனை பேதுரு தெரிந்து கொண்டாருங்க. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நாங்களும் ஒரு சில நேரம் இந்த காரியத்துக்காக நான் ஆண்டவர் மேல அன்பு செலுத்தினா போதும், எனக்கு ஆண்டவர் இதை செஞ்சாருன்னா போதும், இந்த நோயிலிருந்து சுகத்தை கொடுத்தா போதும், எனக்கு ஆண்டவர் இந்த வியாபாரத்தை ஆசீர்வதிச்சா போதும், எனக்கு நல்லதொரு தொழிலை கிடைச்சா போதும், என் குடும்பம் சமாதானமா இருந்தாலே எனக்கு போதும் அப்படின்னு இன்னைக்கு அநேகர் ஆண்டவர் மேல வீணான நம்பிக்கை வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்க ஆண்டவரை முழுமையான இருதயோட முழு அன்போட நேசிச்சீங்கன்னா, இங்க பேதுருவை பாத்தீங்களா, இந்த மீனெல்லாம் விட்டுட்டாருங்க. அவருக்கு தெரியும் இந்த மீனை பார்க்கிலும் இந்த மீனை பிடிக்க செய்த தேவன் வல்லவர் என்று இவர் அறிந்திருந்தார். ஆமென். ஆகையினால எங்களோட வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை பார்க்கிலும் ஆண்டவர் கொடுக்கிற சுகத்தை பார்க்கிலும் ஆண்டவரை நீங்க பிடிச்சு கொண்டாலே போதும், சுகமில்லாத ஐஸ்வர்யமான வாழ்க்கையை அநேகருக்கு ஆசீர்வாதமான வாழ்க்கையை கர்த்தர் உங்களோட வாழ்க்கையில கட்டளையிடுவார். எத்தனை பேர் விசுவசிக்கிறீங்க? அப்ப ஆகையினால இன்னைக்கு அநேகர் எப்படி சேர்ச்சுக்கு போறோம், எதுக்காக போறோம்னு சொன்னா இப்படியான சில காரியங்களை இந்த எங்களோட பழகுற நண்பர்கள் எதிர்பார்த்தாங்க தானே, இவங்கள்ட்ட இருந்து ஏதாவது ஒண்ணு பெற்றுக்கொட்டா போதும், இவங்கள்ட்ட இருந்து எதையாவது உங்களுக்கு நல்ல பிரயோஜனம் ஒண்ணு கிடைச்சா போதும்னு இந்த நண்பர்கள் பழகுன மாதிரி நாங்க பழகாம ஆண்டவரிடத்துல முழு இருதயத்தோட அன்பு செலுத்துவோம் இருந்தா கர்த்தர் மிகவும் வல்லமையான அதிசயமான காரியத்தை செய்வாருங்க. பேதுரு ஆண்டவரை பிடிச்சுக்கிட்டாரு. பேதுரு பிரசங்கம் பண்ண போற முதல் பிரசங்கத்திலே ஆண்டவர் மூவாயிரம் பேரை ஆத்துமாக்களாய் கொடுத்தார். ஹல்லேலூயா. ஆதாயம் பண்ணதான கிருபையை கொடுத்தார். இரண்டாவது பிரசங்கத்துல ஐயாயிரம் பேர் ரட்சிக்கும்படியான கிருபையை கொடுத்தாருங்க. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, நீங்களும் ஆண்டவரை இப்படியாக நீங்க ஏற்றுக்கொள்ளுவீங்களா இருந்தா, ஆண்டவர் மேல முழுமையான அன்பு வச்சு முழு நம்பிக்கையோட கர்த்தரை மாத்திரம் நீங்க தேடி பார்ப்பீங்களா இருந்தா, நீங்க கேட்கறதுக்கு முன்பதே அப்பாவுக்கு தெரியுங்க உங்களுக்கு என்ன கொடுக்கணும்னு. அங்க பேதுரு கேட்கறதுக்கு முன்பதே ஆண்டவருக்கு தெரியும் அவருக்கு மீன் இல்லை, மீன்களை கொடுக்கணும்னு அப்பா கொடுத்தாருங்க. அதை போல நீங்க கேட்பதற்கு முன்பதாகவே உங்கள் தேவனுக்கு உங்களுக்கு என்ன வேணும் என்று அவர் அறிந்திருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. அப்ப ஆகையினால இந்த பூமியில வாழ்கிற நாட்கள்ல ஆண்டவர்கிட்ட இருந்து ஐஸ்வர்யத்தை மட்டும்தான் பெற்றுக்கணும்னு ஐஸ்வர்யத்தை மட்டும் நீங்க பெற்றுக்கிட்டீங்கன்னா, ஏன்னா வசனம் சொல்லுது, ஐஸ்வர்யவான் ஒரு காலமும் பரலோக ராஜ்யத்துக்குள் பிரவேசிப்பதில்லை என்று வசனம் சொல்லுதுங்க. நீங்க ஆண்டவரை பெற்றுக்கிட்டீங்கன்னா பூமியில உள்ள காரியங்களை இல்லைங்க, அதற்கும் மேலானவைகளை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க வல்லமை உள்ளவரா இருக்கிறார். நாங்க இந்த பூமியில இருக்கிற ஐஸ்வர்யத்தை ஒரு காலமும் பரலோக ராஜ்யத்துக்கு எடுத்துட்டு போக முடியாதுங்க. நாங்க விளங்கி கொள்ளக்கூடிய விஷயம், நாங்க இந்த பூமியிலிருந்து நாங்க கொண்டு போற ஒண்ணே ஒண்ணு, ஆண்டவர் மேல முழுமையான அன்பு, நம்பிக்கையோட, விசுவாசத்தோட உண்மையுமே அன்பு செலுத்தினா போதும், நாங்க பரலோக ராஜ்யத்துக்குள்ள போயிடலாம். அங்க ஐஸ்வர்யவான்களாய் நாங்கள் உயர்த்தப்பட்டிருப்போம், ராஜ கிரீடத்தோடு நாங்கள் உயர்த்தப்பட்டிருப்போம். எத்தனை பேர் விசுவசிக்கிறீங்க? எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, ஒருவேளை இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்களும் எதையாவது ஒரு பிரயோஜனத்தை பெற்றுக்கொள்றதுக்காக நான் சேர்ச்சுக்கு போகணும்னு நினைக்கிறீங்களா? அப்படி இல்லைங்க. முழு இருதயத்தோட ஆண்டவரை தேடி பாருங்க. இந்த உலகத்திலே நீங்க நினைக்கிறீங்க எனக்கு இது கிடைச்சா போதும்னு தானே நினைக்கிறீங்க. நீங்க ஆண்டவர் மேல அன்பு செலுத்தி பாருங்க. உங்களுக்கு இல்லைங்க, உங்களை கொண்டு அநேகரை கர்த்தர் ஆசீர்வாதமாய் மாற்றுவார். எத்தனை பேர் விசுவசிக்கிறீங்க? நீங்க விசுவசிச்சா ஆமென் சொல்லுங்க. கர்த்தர் உங்களை நடத்துவார். ஆமென். God bless you.